இன்றைக்கி உள்ள காலகட்டத்துக்கு ஹைடெக் ட்ரிப் பாக்ஸ் மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு terracegarden. Terracegarden மட்டும் இல்லை, ஒரு farming சிஸ்டம் வந்து உங்களால் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்துருக்கவே முடியாது. எவ்வளோ நல்லா வந்திருக்கு. கீரை எல்லாம் எக்ஸலண்ட்டாக வந்திருக்கு. முள்ளங்கி பாருங்கள், ரொம்ப நல்லா வந்திருக்கு. இது வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் ட்ரிப் இரிகேஷன், எல்லாம் டைமர் சிஸ்டம். ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதால செகண்ட் யூனிட் வந்து இங்கே வந்து நம்ம வந்து அசம்பிள் பண்ண போகிறோம். இதுதாங்க automatic irrigation system, hitech drip பாக்ஸ்னு சொல்லுவோம் நாங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஃப்ளோட் வால்வு, இது வந்து மோட்டார், இது வந்து ஃபீடர் பார்ட். இப்போ இந்த தொட்டிக்கு தேவையான தண்ணி வந்து இந்த ஃப்ளோட் வால்வு மூலயமா வந்து வந்துடும். இந்த ஃப்ளோட் வால்வு வந்துட்டு இந்த கேட் வால்வில் வந்துட்டு ஆப்ரேட் ஆகும். இந்த மோட்டார் வழியாக ட்ரிப்பர் மூலிமா சொட்டு நீர் இந்த செடிங்களுக்கு வந்து போயிடும். நீங்கள் பார்க்குறது வந்து நாங்கள் ஏற்கனவே வந்து பண்ணோம், ஒரு யூனிட் பண்ணி கொடுத்துருந்தோம். இது வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வந்ததுனால வந்து இன்னொரு யூனிட் வந்து இங்கே வந்து இப்போ வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். இப்போ பண்ணிட்டு இருக்கிறது வந்து செகண்ட் யூனிட். இதில் வந்து கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரியான வளர்ந்த செடிங்க வந்து வச்சுக்கலாம். இதில் வந்து வெஜிடபிள்ஸ் வந்து க்ரீப்பர் எல்லாமே வந்து வளர்த்துக்கலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டைமர் மூலிமா வந்து ஆப்ரேட் ஆகுது. இந்த டைமர், இந்த மோட்டார் வந்து டைமர் சிஸ்டம். பாருங்கள், இந்த கேபிள் வழியாக வந்துட்டு இந்த டைமர் மூலிமா வந்து ஆன் ஆஃப் எல்லாமே வந்து இந்த சிஸ்டம் வந்து ரன் ஆகுது. இப்போ இதில் வந்து கத்திரிக்காய், தக்காளி, மிளகாய், முள்ளங்கி, வெண்டைக்காய், கீரை எல்லாமே போட்டிருக்கோம். இப்போ இங்கே ஒர்க் பண்ணனால கொஞ்சம் எல்லாமே வந்து இலையெல்லாம் கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு. முள்ளங்கிலாம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. கீரை வந்து பாருங்கள், வேறு லெவல் கீரை. இது நிறைய பறிச்சிட்டாங்க, பறிக்க பறிக்க வந்துகிட்டே இருக்குது. இந்த கிளைண்ட்டுக்கிட்ட நான் வந்து அவருடைய ஒப்பீனியன் கேட்குறேன். அவரே ஒரு வீடியோ பேச சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ட்ரிப் இரிகேஷன். ட்ரிப் இரிகேஷன் வந்து டைமர் மூலயமா வந்து செப்பரேட் மோட்டரில் வந்து ஓடுது. மோட்டார் வந்து கம்மி கரண்ட்டில் கொஞ்சம் இடத்துலேயே வந்து இந்த farm வந்து நம்ம வந்து செட் பண்ணியிருக்கோம்.
என்னோடய பேர் வந்துட்டு முசுகுந்தன். நான் வந்துட்டு மகேந்திரா வேர்ல்ட் சிட்டியில் ஒரு terracegarden போடணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக வந்து நெட்டில் சர்ச் பண்ணிட்டு இருந்தேன். I came across My Green Organic Farm, Mister Alex அவங்களோட குரூப்பை வந்து பார்த்தேன். அவங்க வந்துட்டு நல்லா வந்து க்ரீன் organic farm பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள காண்டாக்ட் பண்ணேன். காண்டாக்ட் பண்ணதுமே இமீடியட்டாக அவர் எனக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணாங்க. எனக்கு வந்துட்டு Garden பண்ணும்போது எனக்கு தேவையான மெட்டீரியல்ஸு, எஃப்ஆர்பி பாக்ஸஸும் அதுக்குரிய உரம், மண், தேவையான விதைகள் எல்லாத்தையும் கொடுத்தாங்க, செடிகளையும் கொடுத்தாங்க. நான் ஆல்ரெடி அவங்க கொடுத்த விதைகளிலிருந்து நட்டு வச்சு ஆல்ரெடி கீரையெல்லாம் ஆல்ரெடி ஹார்வெஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்துட்டு என்னோடய முள்ளங்கி வந்துட்டு நெக்ஸ்ட் ஹார்வெஸ்ட் ஸ்டேஜில் இருக்குது. எனக்கு இன்னும் வந்து இந்த இடம் பத்தாததுனால, தொட்டிகை பத்தாததுனால ஒன் மோர் யூனிட் ஆர்டர் பண்ணேன். அதுக்கும் வந்து இமீடியட்டாக அவங்க வந்து பண்ணினாங்க. alexander அவங்களோட குரூப் வந்துட்டு ஒரு ப்ரொஃபஷ்னல் மேனராக எனக்கு எல்லா விதத்துலேயும் நல்ல வகையில் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க.